என்ன பால் ஐஸ்னா பால் மாரியே இருக்கும் மேலே. இன்னும் பால் கலராக கொடுக்குறான், பேர் பால் ஐஸா.
இது சாக்கோ பார் ஒன்று ஏமாத்திட்டாங்க. என்னம்மா நாற்று போகிற மேலே மிதக்குது?
இவ்வளோ மொட்டுன்னு இருக்குது பாருமா. இனிமே தான் நீ சேடை ஓட்டினாலும் அது எது பண்ணாலும் படிஞ்சிருச்சுன்னா கீழே நாற்று ஊன முடியாது. ஊன முடியாதுன்னா அதான் குழம்புல படிஞ்சு மணல் தானே, அப்படியே மணல் இருக்குது இல்லை.
ஏன் அப்படி? ஓ, இது மணல் பூமின்றதுனாலயா?
மணல் பூமி. ஆமாம், அதனால் நாற்று வைக்கிற நாற்று அழுத்தி வைக்கணும், இல்லைன்னா மேலே தான் மிதங்கும்.
அப்போ சேடை ஓட்டும் போது நட்டுடணுமா?
ஆமாம், குழம்பு அப்படியே பரம்படிச்சுனே கூட நட்டுக்கினே வரணும். நாம் இன்றைக்கி பரம்படிச்சு விட்டு ஆள் வரல, நாளைக்கு நடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படியே தெளிஞ்சிடும்.
ம். ஆ.
நடுறதுக்கு ஆள் தான் கூட.
ஓதி விட்டுதை பிடிங்கிறது தெரியுதா?
அதான் அதான் அதெல்லாம் புரியுது.
அதை நாங்கள் வந்து திடமாக கன்று அதில் ஒரு 100 கன்று பிடுங்க மாட்டோம். அந்த லைனு பூரா இப்போ அந்த லைனில் 2500 கன்று பிடிங்கி கொடுத்துக்குறோம்.
ஆ
எங்கள் ஊர் பையன் தான் வாங்கி போகிறான்.
சரி, இதில் பிடிங்கி கொடுங்க கொஞ்சம் பார்த்து.
சின்ன கன்றா நட முடியாதா? அதை மட்டும் தான் நிறுத்துவோம் நாங்கள் வந்து.
தரை நாற்றுகள்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஆனாலும் அது கிளம்பும் போது மண்டையாக கிளம்பும், அடம்பாக கிளம்பும் அப்படின்னு சொன்னாங்க. இது பாருங்கள், இது வந்து நாட்டு மிளகா. இது வந்து கத்தை கணக்கில் கொடுப்பாங்க. அது தரமாட்டேன்னு சொன்னாங்க. நாங்கள் இருந்தாலும் பேசி ஒரு 3 கத்தை வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா அது வளர்ந்தாதான் அவங்களுக்கு லாபம். அது வளராமல் இருந்ததுன்னா நமக்கு தான் லாபம். அதனால நம்ம அதை வாங்கியாச்சு. இது பாருங்கள், இது கத்திரி நாற்று. இது வந்து சவந்த மட்டி இது பேர். இதுதான் நம்ம தோட்டத்தில் நட்டிருக்கோம். நம்ம வாங்குறதுக்குள்ளே பார்த்தீங்களா, இன்னும் 2 பேர் வந்திருக்காங்க. இவங்க தோட்டத்தில் சிவப்பு கலரில் தண்டுக்கீரை இருந்தது. இங்கே பாருங்கள், அது அவங்கக்கிட்ட கேட்டு ஒரு 3 கீரை மட்டும் நான் பிடுங்கிட்டேன். இது வந்து வச்சோம் அப்படின்னா நம்ம உயரமாக வளரும், இடுப்பை விட ஹைட்டாக வளரும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 30 ரூபாய்க்கு உஜாலா கத்திரிக்காய் கன்றும் வாங்கிக்கிட்டோம் வீட்டுக்கு மட்டும். இப்போ நாம கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் எடுக்கிற வீடியோஸ் எல்லாமே எங்கள் அம்மா எடுக்கிறது தான். தெரிஞ்சோ தெரியாதோ எப்படியோ நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். எல்லோரும் எங்கள் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயிகளுக்கு விவசாயிகளே சப்போர்ட் பண்ணல அப்படின்னா வேறு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க? தெரியாமல் இது ஏதோ பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சால் எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் அதை திருத்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஆஃப் பண்ணிடலாமா?
நாங்கள் வரும்போதே ஒரு நர்சரி போயிட்டு வந்தோம். அங்கே நிறைய பழமரக்கன்றுலாம் இருக்குது.
ரொம்ப நேரமாக போடுவேன்.
நம்ம திரும்பவும் அந்த கன்று வாங்கும் போது அங்கே போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். சின்ன நர்சரி தான், நல்லா இருக்கு. ஆனால் மரக்கன்றுலாம். உறவுகளோடு உரையாட மீண்டும் சந்திப்போம். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.
செல்லு இப்படி வைக்க தெரியாது.